வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பூமி இயற்கை விவசாயம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஸ்டாண்டு, மாடி தோட்டத்துக்கு தேவையான ஸ்டாண்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு வைக்கிறதுனால வந்து சின்ன இடத்துலையே நிறையா செடிகள் வச்சுக்கலாம். அது போக வந்து குப்பைகள் சேராமல் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிங்கிள் ஸ்டெப். அடுத்து வந்து 2 step stand இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட 8 செடிகள் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். குப்பைகளை வந்து ரொம்ப சேர விடாமல் அழகாக பார்க்குறதுக்கு இருக்கும். சிங்கிள் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா அது வந்து 4 செடி வச்சுருக்கோம் நம்ம. இது 2 step stand. இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா வந்திங்கன்னா கத்திரிக்காய் இப்போ தான் பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து மல்லிகை செடி. மல்லிகை நம்ம வந்து குண்டு மல்லி சொல்கிறோம்ல, அந்த மல்லிகை செடி. இதுவே நீங்கள் கவாத் பண்ணி விட்டு வச்சுக்கலாம். இந்த சின்ன இடத்துல பார்த்தீங்கன்னா நான் 8 இது வச்சுருக்கேன். நான் எவ்வளோ சொல்கிறது, காய்கறி, தக்காளி, கத்திரி, மிளகாய், அது போக புதினா, கீரைகள், அதுக்கப்புறம் இந்த மல்லிகை செடி, இதெல்லாமே சின்ன இடத்துல நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு தான் இது வந்து. இப்போ பார்த்திங்கன்னா மிளகாய் செடி வந்து இப்போ தான் பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. மிளகாய் வந்துருக்கு பார்த்திங்கன்னா நீல மிளகாய், சம்பா மிளகான்னு சொல்லுவோம். இப்போ தான் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இது பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி. இப்போ நாட்டு தக்காளி வந்து இப்போ வீட்டில் எல்லாத்துக்குமே தேவையானது ஒரு தக்காளி 2 தக்காளி தான் ஒரு நாளைக்கு. நமக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே வந்து மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணிக்கலாம். இது நாட்டு தக்காளி நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா புளிப்பாக இருக்கும். கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா பூ பூத்து காய்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். காயும் இருக்கும். ஒரு வெள்ளை கத்திரிக்காய் இது வந்து இது காய் நமக்கு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து சின்ன இடம், அதாவது சொல்கிறது எப்படின்னா இப்போ நமக்கு இதோட சைஸே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு ஒரு 3 அடி தான் இருக்கும். ஒரு 15 அடியிலே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்டெப்பாக நம்ம வச்சுருக்கோம். 8 செடிகள் வந்து 8 க்ரோ பேக்காக நம்ம வந்து வச்சுருக்கோம். நம்ம இதில் வந்து கீரைகள் பார்த்திங்கன்னா புதினா வச்சுக்கலாம். நம்ம புதினாவுக்கு நல்லா வெயில் தேவை, புதினா கீரையும் நம்ம வச்சுக்கலாம். அது வந்து தேவையானதை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நாமளே அறுவடை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா 2 step stand. 8 செடிகளுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கும் இந்த மாடி தோட்ட ஸ்டாண்டு வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.